ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே TNPSC group 4 2025 ஆண்டுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு போயிருப்பாங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC பொதுத்தமிழ்லேருந்து முக்கிய குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். சரியா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுத்தமிழ் முக்கிய குறிப்புகள் பாருங்கள், தொகுத்து கொடுத்துருக்கிறத. அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் மொத்தம் 20 கொஸ்டின் கேட்குறாங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? முதல் பாருங்கள், இலக்கண விளக்கம் அப்படின்னா என்னென்னு பாருங்கள். குட்டி தொல்காப்பியம். சரியா? அடுத்து திருக்கருவை பதிற்று பத்தாதி அப்படின்னா என்னன்னு பாருங்கள். பதிற்று பத்தாதினா குட்டி திருவாசகம். சரியா? மூன்றாவது பாருங்கள், திருக்குறளுக்கு என்னென்ன பேர்கள் அடைமொழி இருக்குன்னு பாருங்கள். திருக்குறள் தமிழ்மறை, பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, பொதுமறை, உத்திரவேதம், திருவள்ளுவ பயன், ஈரடி வெண்பா, தெய்வ நூல், இயற்கை வாழ்வெல்லம். சரியா? அடுத்து நாலடியார்னா பாருங்கள், வேளாண் வேதம். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின்ங்க தான். அடுத்து திருவாய்மொழி அப்படிங்கிறது திராவிட வேதம் அப்படிங்கிற அடைமொழியால் குறிக்கப்படுது. அடுத்து திருப்புவாய் பாருங்கள், பாவை பாட்டு. அடுத்து 4000 திவ்ய பிரபந்தம்னா திராவிட வேதம், வைணவர்களின் தமிழ் வேதம் அப்படின்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுது. அடுத்து பெரிய புராணம் பாருங்கள், திருத்தொண்டர் புராணம் அப்படிங்கிற அடைமொழியால் குறிக்கப்படுது. அடுத்து திருமந்திரம் தமிழ் 3000, தாயுமானவர் பாடல்கள் தமிழ் மொழியின் உபநிடதம். இதுவும் ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். வெற்றி வேற்கை அப்படின்னா நறுந்தொகை, நேமிநாதம் சின்னூல், ஏலாதி அப்படின்னா குட்டி திருக்குறள் அடைமொழி. சரியா? அடுத்து திருக்கயிலாய ஞான உலா அப்படின்னா ஆதியுலா ஞான உலா. அடுத்து பெருங்கதைனா கொங்கு வேளிர் மாக்காதை. சரியா? சிலப்பதிகாரத்திற்கு என்னென்ன அடைமொழின்னு பாருங்கள். தமிழின் முதல் காப்பியம், முதல் நூல், முத்தமிழ் காப்பியம், வரலாற்று காப்பியம், சமுதாய காப்பியம், தமிழரின் தேசிய காப்பியம், குடிமக்கள் காப்பியம், நாடக காப்பியம், வழிநூல் என்னும் நூல் வகையுள் முதல் நூல் அழைக்கப்படுது அடைமொழியால். சரியா? அடுத்து சீவக சிந்தாமணி பாருங்க, மனநூல் என்ற அடைமொழியால் அழைக்கப்படுது. இயற்கை இறையருள் அப்படின்னா தேவாரம், திருவாசகம். சரியா? அடுத்து இயற்கை ஓவியம்னா பத்துப்பாட்டு, இயற்கை இன்பக்களம்னா கலித்தொகை, இயற்கை தவம்னா சீவக சிந்தாமணி அடைமொழியால் அழைக்கப்படுது. இயற்கை பரிணாமம்னா கம்பராமாயணம், இயற்கை அன்புனா பெரிய புராணம், மலைப்படுகடாம்னா கூத்தராற்றுப்படை, திருமுருகாற்றுப்படைனா முருகு புலவராற்றுப்படை, முல்லைப்பாட்டுனா நெஞ்சாற்றுப்படை. சரியா? அடுத்து என்னென்னு பாருங்கள், இது அடைமொழியால் குறிக்கப்படும் புலவர்கள் என்னென்னு பார்க்க போகிறோம் அடுத்து. சரியா? புலவர்கள் என்னென்ன பாருங்க. திருஞான சம்பந்தர் பாருங்கள், என்ன அடைமொழியால் குறிக்கப்படுதாருன்னா தோடுடைய செவியான், காழிவள்ளல், தோணிபுரத்தென்றல், திராவிட திசு, ஆளுடை பிள்ளை. சரியா? இதெல்லாம் ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் நாலுமே இதை பார்த்துக்கோங்க, அடிக்கடி வெரி இம்பார்ட்டன்ட். திருநாவுக்கரசர் பாருங்கள், அப்பர், தாண்டகவேந்தர், வாகீசர், மருள் நீக்கியார், தேசம் உய்ய வந்தவர் அப்படின்னு அழைக்கப்படுதார். சரியா? சுந்தரர் பாருங்க, வன்தொண்டர், தம்பிரான் தோழர், நாவலூரார் என்ற அடைமொழியால் அழைக்கப்படுதார்.
மாணிக்கவாசகர் பாருங்க, அழுதுடைந்த அன்பர் அப்படின்னு அழைக்கப்படுதார். சேக்கிழார் பாருங்க, அருண்மொழி தேவர், உத்தம சோழ பல்லவராயன், தெய்வ சேக்கிழார், தொண்டர் சீர் பரவான்ற அடைமொழியால் அழைக்கப்படுதாப்புல. பெரியாழ்வார் பாருங்க, பட்டர் பிரான், வேயர்கோன், விஷ்ணு சித்தர் அப்படிங்கிற அழைக்கப்படுதாங்க. ஆண்டாள் பாருங்க, சூடி கொடுத்த நாச்சியார், வைணவம் தந்த செல்வி கோதை. அடுத்து நம்மாழ்வார் பாருங்க, சடகோபன், காரிமாறன், தமிழ்மாறன். அடுத்து குலசேகர ஆழ்வார், கூடலர் கோன், கொல்லி கூவலன் அப்படின்னு அழைக்கப்படுதாங்க. திருமங்கை ஆழ்வார் பாருங்க, பரக்காலன், கலியர், மங்கை வேந்தர், திருமங்கை மன்னர், நாலுலக பேர் பெருமாள், வேதம் செய்த தமிழ்மாறன், ஆலிநாடான் அப்படிங்கிற அடைமொழியால் அழைக்கப்படுறாங்க. சரியா? அடுத்து பாருங்க, திருமழிசை ஆழ்வார் என்ன அழைக்க பாருங்க, திராவிட ஆச்சாரியன்னு அழைக்கப்படுறாங்க. தொண்டரடி பொறியாழ்வார், விப்பிர நாராயணன், நம்பியாண்டார் நம்பி பாருங்க, தமிழ் வியாசர் என்ற அடைமொழியால் அழைக்கப்படுதாப்புல. திருமூலர் முதல் சித்தர். சீத்தலை சாத்தனார் பாருங்க, தண்டமிழ் ஆசான், சாத்தான் நன்னூர் புலவன் என்ற அடைமொழியால் அழைக்கப்படுகிறாங்க. இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து திருத்தக்க தேவர் பாருங்க, தமிழ் புலவர்களுள் இளவரசர் அப்படின்னு அழைக்கப்படுதாப்புல. பிள்ளை பெருமாள் ஐயங்கார் பாருங்க, அழகிய மணவாளதாசர், திவ்ய கவி, தெவிய கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அடுத்து ராமலிங்க அடிகள் பாருங்க, இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். வள்ளலார், அருட்பிரகாசர், ஓதாது உணர்ந்த பெருமான், சன்மார்க்க கவி, வள்ளலூரார், இறை அருள் பெற்ற திருக்குழந்தை என்ற பெயரால் அழைக்கப்படுதாங்க வள்ளலார். சரியா? அடுத்து பாருங்க, யாருன்னா பாரதிதாசன் பாருங்க, புரட்சி கவிஞர், பாவேந்தர், புதுமை கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுதாங்க. இரட்டை புலவர்கள் யாருன்னா பாருங்க, இனஞ்சூரியர், முதுசூரியர் தான் இரட்டை புலவர்கள் என்ற அடைமொழியால் அழைக்கப்படுதாங்க. உவே சாமிநாதர் பாருங்க, தமிழ் தாத்தா, மாகாக கோபா தியாயா என்ற அடைமொழியால் அழைக்கப்படுறாங்க. அடுத்து பாரதியார் பாருங்க, மகாகவி, தேசிய கவி, பாட்டுக்குரு புலவன், சிந்துக்கு தந்தை, விடுதலை கவி, மக்கள் கவி, ஜெல்லிதாசன், தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, எட்டயபுரத்து கவி, பொதுக்கவிதையின் தந்தை என்ற அடைமொழியால் அழைக்கப்படுறாங்க பாரதியார். அடுத்து சிவபிரகாசர் பாருங்க, கற்பனை களஞ்சியம். சரியா? வே ராமலிங்கம் பிள்ளை வந்து நாமக்கல் கவிஞர். பெருஞ்சித்திரனார் பாருங்க, பாவலரேறு, ஆலா வள்ளியப்பா அப்படின்னா குழந்தை கவிஞர். சரியா? அடுத்து திருவி கல்யாண சுந்தரனார் பாருங்க, திருவிக்க தமிழ் தென்றல். சரியா? புதுமை பித்தன், சிறுகதை மன்னன் அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறாங்க. இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். சோமசுந்தர பாரதியார் பாருங்க, நாவலர். ராபர்ட் டூய் நோபிலி அப்படிங்கன்னா தத்துவ போதகர் அவங்க அடைமொழியால் அழைக்கப்படுறாங்க. சூரியன் நாராயண சாஸ்திரி பாருங்க, பரிதிமாற் கலைஞர். ரா அண்ணாமலை செட்டியார் பாருங்க, தனித்தமிழ் இசைக்காவலர் என்ற அடைமொழியால் அழைக்கப்படுறாங்க. டிகேசி பாருங்க, ரகசியமணி. அடுத்து தேவநேய பாவாணர் பாருங்க, மொழி ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர் என 174 சிறப்பு பெயர் உடையவர் தான் தமிழ் பெருங்காவலர் தேவநேய பாவாணர். சரியா? அடுத்து உடுமலை நாராயண கவி பாருங்க, பகுத்தறி கவிராயர். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். சரியா? அடுத்து கந்தசாமி நாராயண நவீன தமிழ் நாடக தந்தை அப்படின்ற அழைக்கப்படுதாப்புல.
சங்கரதாஸ் சுவாமிகள் பாருங்கள், நாடக தமிழ் உலகின் இமயமலை, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர். சரியா? இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரியா பாருங்க, பிற்கால உரையாசிரியர் சக்கரவர்த்தி அப்படின்ட்டு அழைக்கப்படுதாங்க. பரிதிமாற் கலைஞர் பாருங்க, திராவிட சாஸ்திரி, தமிழ் நாடக பேராசிரியர். சரியா? இது இம்பார்ட்டன்ட். அடுத்து பம்மல் சம்பந்தனா பாருங்க, தமிழ் நாடக தந்தை. சரியா? அன்ற அடைமொழியால் அழைக்கப்படுறாங்க. ஜெயகாந்தன் பாருங்க, ஜெயகாந்தன் என்ன அடைமொழியால்? தமிழ்நாட்டின் மாப்போசான். சரியா? வாணிதாசன் பாருங்க, தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த், கவிஞரேறு, பாவலர் மணி. சரியா? இது ஒரு அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான். அடுத்து அனுத்மா பாருங்க, தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்ட்வின் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. கியாபே விஸ்வநாதன் பாருங்க, முத்தமிழ் காவலர். அடுத்து ராபி சேதுப்பிள்ளை பாருங்க, சொல்லின் செல்வர் என்ற அடைமொழியால் அழைக்கப்படுறாங்க. அடுத்து ராபி ஈவே ராமசாமி பாருங்க, பெரியார், பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதை சுடர், வெண்தாடி வேந்தர். சரியா? என்ற அடைமொழியால் அழைக்கப்படுறாங்க. அடுத்து நாமக்கல் கவிஞர் பாருங்க, ராமலிங்கனார், காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுதாப்புல. சரியா? அடுத்து அருணகிரிநாதர் பாருங்க, சந்தகவி என்ற அடைமொழியால் அழைக்கப்படுறாங்க. அடுத்து போவே சோமசுந்தரனார் பாருங்க, பெருமலை புலவர். அடுத்து மு கதிரேச செட்டியார், பண்டிதமணி. அடுத்து கருமுத்து தியாகராஜ செட்டியார் வந்து கலைத்தந்தை. அடுத்து நார்முக நாவலர் வந்து பதிப்பு செம்மல். கா அப்பாத்துரையார் வந்து பன்மொழி புலவர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தர் வந்து பொது உடைமை கவிஞர், மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். சரியா? இது ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். ம.பொ. சிவஞானம் அப்படிங்கிறது சிலம்பு செல்வர் என்ற அடைமொழியால் அழைக்கப்படுறாங்க. அடுத்து சுந்தர ராமசாமி பாருங்க, பசுவையா. அடுத்து மாதவையர் வந்து கோணகோபாலன். வேங்கட ராமமணி அப்படிங்கிறது தென்னாட்டு தாகூர். சுரதா வந்து ஒரு உவமை கவிஞர். இது ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். சரியா? அடுத்து பாருங்கள், கண்ணதாசன் அப்படிங்கிறது காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி, கமகப்பிரியன் என்ற பெயர்களால் அழைக்கப்படுறார். கல்கி பாருங்கள், தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட். சரியா? சுஜாதா பாருங்கள், தமிழ்நாட்டின் காட்லி சேஸ் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க அடைமொழியால். அடுத்து அண்ணாதுரை பாருங்கள், தென்னாட்டு பெர்னாட் ஷான்றானாலே அண்ணா ஞாபகம் வரும் உங்களுக்கு. சரியா? இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து பாலசுப்ரமணியன் சிற்பி, இதெல்லாம் தான் அடிக்கடி கொஸ்டின் கேட்குறாங்க, அவங்க எழுதின நூல்கள் அந்த மாதிரி இது. சரியா? நான் காமராசன் பாருங்கள், வானம்பாடி கவிஞர் என்ற அடைமொழியால் அழைக்கப்பட்டாப்புல. ஆத்மா நாம் அப்படிங்கிற எஸ்கே மதுசூதனன். சரியா? அண்ணாமலை ரெட்டியார் பாருங்க, காவடி சிந்து கவிராஜன் என்ற அடைமொழியால் அழைக்கப்படுறாங்க. இதெல்லாம் அடிக்கடி கொஸ்டின் கேட்குறாங்க. திருவி பாருங்க, தமிழ் உரைநடையின் தந்தை. சரியா? வாசே குழந்தைசாமி பாருங்க, குலோத்துங்கன். ஆ மாதவன் பாருங்க, சின்ன ஜானகிராமன். அஞ்சலை அம்மாள் தென்னாட்டின் சாஞ்சிராணி. ரிப்பீட்டட் கொஸ்டின், இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். அம்புஜத்தம்மாள் பாருங்க, காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்ற அடைமொழியால் அழைக்கப்படுறாப்புல. சரியா? மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன்.